ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வர்யை நமஹ. ஓம் ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி சுவாமினே நமஹ. எல்லோருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள், நமஸ்காரங்கள். நேற்றைய தினம் போகி பண்டிகை, பழையன கழிதல். இன்றைய தினம் பொங்கல் பண்டிகை, புதியன புகுதல். எந்த பழையன கழிந்தது? நம்மிடம் இருக்கின்ற காமக்ரோதாதிகளை அக்னி என்கின்ற அந்த அக்னியில், நெருப்பில் அவிர்வாகமாக கொடுத்து நம்முடைய காமக்ரோதாதிகள் எல்லாம் கழியச் செய்து, இன்று அந்த தீமைகளெல்லாம் விலகி, மனதில் காமக்ரோத லோப மோக மதம் ஆச்சரியமெல்லாம் விலகி, அந்த ஞான சூரியனானது, இதுவரை அந்த ஞானமானது நம்மை வேறு பாதைக்கு அழைத்து சென்றது. இன்றைய தினத்திலிருந்து நம்மை ஞான பாதைக்கு அழைத்து செல்ல இருக்கின்றது. அப்பேற்பட்ட அந்த ஞான சூரியனினுடைய இன்றைய தின விடியல் நாம் அனைவரும் மகர சங்கராந்தியாக கொண்டாடுகின்றோம். அந்த ஞான சூரியனினுடைய வழிகாட்டுதலின் பெயரில் நாம் அனைவரும் அந்த ஞானத்தை பெற்று ஞானமயமாக மிளிர அந்த பாலானது, ஞான பாலானது பொங்கி உங்கள் அனைவரிடமிருந்தும் மேதா சக்தியாகவும் கிரகண சக்தியாகவும் வெளிப்பட எல்லாம் வல்ல அந்த ஏக பரம்பொருளினுடைய பிரத்யக்ஷ சாட்சியாக இருக்கின்ற அந்த சூரிய பகவானை, அந்த ரவியை வணங்கி நீங்கள் அனைவரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு இந்த பிறவி பயனாகிய மோட்சத்தை அடைய வேண்டும் என்கின்ற அவாவானது தினம் தினம் எப்படி இந்த சூரியனானது உதிக்கின்றதோ அதுபோல் என்றும் உதித்து கொண்டே எப்பொழுதும் ஒளி வீசிக்கொண்டே மறையாமல் உங்கள் அனைவரிடத்திலும் அந்த வேட்கையானது எப்பொழுதும் கொழுந்து விட்டு எரிய வேண்டும். நீங்கள் இந்த ஜென்மாவிலேயே அந்த பரபிரம்ம தத்துவத்தினுடைய உண்மை நிலையை புரிந்து அந்த ஞானம் என்கின்ற அந்த அறிவை பெற்று சம்சாரம் என்கின்ற அந்த பவபய சாகரத்திலிருந்து வெளிவந்து நீங்கள் கரையேற வேண்டும் என்று எல்லாமல்ல என்னுடைய குருநாதனான ஸ்ரீல ஸ்ரீ சுவாமி பிரம்மயோகானந்தா அவர்களினுடைய திருப்பாத கமலங்களையும் மற்ற குரு பரம்பராதி அனைத்து ரிஷிமார்களையும் வேண்டி வணங்கி ஸ்ரீ ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியினுடைய திருப்பாத கமலங்களை சிக்கன பிடித்து உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கிறோம், நமஸ்கரிக்கிறோம். ஓம் தத் சத்.